Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய எக்ஸ் தள பக்கத்தில் ஒரு வீடியோவினை பகிர்ந்துள்ளார். அந்த வீடியோவானது சில மணி நேரங்களில் டெலிட் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஒரு விஷயம்தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த சமூக வலைதளங்கள் முழுக்க பேசுபொருளாக மாறியுள்ளது. எதற்காக தலைவர் திருமாவளவன் அவர்கள் இந்த வீடியோவை அவர் பதிவிட்டார், ஏன் அதை அவர் டெலிட் செய்தார் என்ற ஒரு விஷயம்தான். இந்த சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம முழுசா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கடந்த சில நாட்களாகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி பற்றியும் அதன் தலைவர் திருமாவளவன் அவர்கள் குறித்தும் பல்வேறு செய்திகள் ஊடகங்கள் வாயிலாகவும் சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் செய்திகளாக வந்து கொண்டிருக்கிறது. அவர் அக்டோபர் இரண்டாம் தேதி நடத்தப் போகின்ற மாநாடு குறித்து தான் பல்வேறு விமர்சனங்களும் பல்வேறு வரவேற்புகளும் எழுந்துள்ளது. இது ஒரு புறம். மற்றொரு புறம் அவருடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் தள பக்கத்தில் ஒரு வீடியோவானது பகிரப்பட்டுள்ளது. அந்த வீடியோ டெலிட் ஆனதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த சமூக வலைதளங்களில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. எதற்காக அந்த வீடியோ டெலிட் செய்யப்பட்டது அப்படின்னு ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்காங்க. என்னன்னா, பொதுவாகவே அனைத்து தலைவர்களுடைய சமூக வலைதள பக்கங்களும் அதற்கென்று ஒரு அட்மின் நியமித்திருப்பார்கள். அது அனைவரும் தெரிந்த உண்மைதான். ஏன்னா எந்த ஒரு பொலிட்டீஷியனும் அவருடைய சமூக வலைதள பக்கங்களை அவங்களே கையாள போறது கிடையாது. அதுக்குன்னு சில நபர்களை நியமிச்சு அந்த சமூக வலைதள பக்கங்களில் செய்திகளை அவர்கள் வெளியிடுவார்கள். அதே போல்தான் தலைவர் திருமாவளவன் அவர்களும் அவருடைய சமூக வலைதள பக்கங்களில் சில நபர்களை நியமித்து அவருடைய சமூக வலைதள பக்கங்களில் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த சம்பவம் நடந்தப்ப அவர் தமிழ்நாட்டில் கிடையாது, அவர் டெல்லியில இருந்தாரு. அந்த வீடியோ வந்து எதற்காக அப்லோட் செய்யப்பட்டது என்பது குறித்து தெரியவில்லை. ஏனென்றால் இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டு பயணத்தை முடித்துவிட்டு இன்றைய தினம் அவர் தமிழ்நாடு திரும்பியுள்ளார். இந்த வேளையில் அந்த வீடியோவானது பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இன்னைக்கு சர்ச்சையா மாறி இருக்கு. ஏன்னா தலைவர் திருமாவளவன் அவர்கள் எந்த ஒரு கருத்தையும் ஆணித்தனமாக பேசுவார். அவர்கள் எந்த ஒரு கருத்தையும் தெரிவித்து விட்டால் அதில் அவர் உறுதியாக இருப்பார், பின்வாங்க மாட்டார் என்பது அனைவரும் அறிந்த உண்மைதான். ஆனால் இந்த வீடியோ விவகாரமானது ஒரு புதிய சர்ச்சையை கிளப்பியுள்ளது. திருமாவளவன் அவர்கள் பின்வாங்கி விட்டார் என்று ஒரு பொய்யான குற்றச்சாட்டு விசிகாவின் மீது பரப்பப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து செய்தியாளர்கள் வந்து தலைவர் திருமாவளவன் அவர்கள்ட்ட வந்து கேள்வி கேட்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல வந்து ஒரு வீடியோவானது வந்திருக்கு, அந்த வீடியோ வந்து கொஞ்ச நேரத்துல வந்து அது டெலிட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவருக்கு இந்த சம்பவம் பத்தி தெரியல. இல்லை இது என்னன்னு தெரியல, என்னுடைய சமூக வலைதள பக்கங்கள் எல்லாம் அட்மின் தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு, அது இது குறித்து நான் அவர்கிட்ட நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. விடாம தொடர்ந்து வந்து செய்தியாளர்கள் வந்து பல்வேறு கேள்விகளை வந்து கேட்டுட்டே இருக்காங்க. நம்ம செய்தியாளர்களை பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒண்ணுன்னா ரெண்டுன்னு பேசி ஏதாவது ஒன்று ஒரு பரபரப்புக்காக அவங்களுடைய சேனலோட டிஆர்பிக்காக ஏதாவது ஒன்றை பேசி அவங்க இதை கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. இதை பொருட்படுத்தாம அவர் போயிட்டாரு.
ஆனா இந்த சம்பவத்தை தொடர்ந்து பல்வேறு விமர்சனங்களை வந்து சமூக வலைதள பக்கங்களை பல்வேறு தரப்பினர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, அப்படி என்னதான் அந்த வீடியோல இருக்குன்னு சொல்லிட்டு தான் நம்மளும் அந்த வீடியோவை பார்த்தோம். என்ன இது இவ்வளோ பெரிய பேசு பொருளாகுதுன்னா அந்த வீடியோ ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. எவ்வளோ வீடியோக்கள் வருது அவருடைய சமூக வலைதள பக்கங்கள்ல, ஆனா இவ்வளோ பெரிய ஒரு சர்ச்சையா மாதிரி இருக்குன்னா அந்த என்ன வீடியோன்றத நம்மளும் போய் பார்த்தோம். அந்த வீடியோ வேணா நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ இந்த வீடியோவை தான் வந்து தலைவர் திருமாவளவன் அவருடைய சமூக வலைதள பக்கங்கள்ல வந்து பதிவேற்றம் செய்து கொஞ்ச நேரத்துல வந்து டெலீட் பண்ணியிருக்காங்க. இது குறித்து வந்து அவர் ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டாரு. மீண்டும் இந்த வீடியோவை வந்து அவருடைய சமூக வலைதள பக்கங்கள்ல மீண்டும் அவங்க வந்து அப்லோட் செஞ்சிருக்காங்க. இதை தான் நம்ம சொல்லணும். தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு கருத்தை சொன்னால் அதில் ஆணித்தனமாக இருப்பார், பின்வாங்க மாட்டார்ன்றதை இதை தான் சொல்றோம். அடுத்தபடியாக இந்த விசிகா நடத்தும் இந்த மது ஒழிப்பு மாநாடு குறித்து இன்றைய தினம் தமிழ்நாடு திரும்பிய திரு ஸ்டாலின் அவர்களை நோக்கி செய்தியாளர்கள் சில கேள்விகளை கேட்கிறார்கள். அதற்கு ஸ்டாலின் அவர்கள் தெளிவான ஒரு பதிலை சொல்லிட்டாரு. இதுக்கு வந்து தகுந்த பதிலை வந்து தலைவர் திருமாவளவன் வந்து கொடுத்துட்டாரு, விளக்கத்தை வந்து அவர் கொடுத்துட்டாரு. இதுக்கு மேல அவருக்கு மேல நான் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஒரு தெள்ள தெளிவான ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்காரு. மிகவும் பாராட்டிற்குரிய ஒரு விஷயமா நம்ம அதை பார்க்கிறோம். ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை வச்சு திமுக கூட்டணி செதஞ்சிரும், விசிகா வந்து அதிமுக பக்கம் போக போகுது, இதனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து திமுக கூட்டணி மிகப்பெரிய தோல்வியை தழுவ போகுது, திருமா வந்து ரொம்ப மன கஷ்டத்துல இருக்காருன்னு எவ்வளவோ விஷயங்களை வந்து போட்டு அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்த அரசியலை பூரா ஸ்டாலின் அவருடைய பதில் வந்து தவிடுபடியாக்கிடுச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்தபடி அந்த வீடியோல வந்து தலைவர் திருமாவளவன் பேசிய ஒரு முக்கிய விஷயம் என்னவென்றால், கூட்டணியில் சீட்டுகள் பங்கிடுவது என்பது வேறு, அதிகாரத்தை பங்கிடுவது என்பது வேறுன்றத ஒரு தெள்ள தெளிவான ஒரு விளக்க உரையை அவர் கொடுத்திருக்காரு. அதாவது அதிகார பகிர்வு தான் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த அதிகார பகிர்வுன்ற ஒரு விஷயத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை என்னைக்கு வந்து அவங்க துவங்கினாங்களோ அதுல இருந்து பேசிட்டு இருக்காங்க. ஏதோ நேத்து மேடையில் ஏறி அவர் பேசின மாதிரி இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க, அப்படிலாம் கிடையாது. கட்சி துவங்கின காலத்துல இருந்து இந்த அவருடைய கொள்கை முழக்கமே என்னவென்றால், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம், இதுதான். இந்த கொள்கையை வந்து அவர்கள் கட்சி ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து அவர் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். அதாவது அதிகாரம் வந்து கடைசி மனுஷனுக்கும் போனாதான், எளிய மக்கள் கையிலேயே அதிகாரம் கிடைச்சா மட்டும்தான் இங்க வந்து ஜனநாயகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன தவறு இருக்கு? அதாவது விடுதலை சிறுத்தைகள் மேல ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சிலர் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதே போல்தான் திரு கருணாஸ், திரைப்பட நடிகர் திரு கருணாஸ் அவர்களும் ஒரு விஷயத்தை இன்னைக்கு பேசியிருக்காரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி குறித்து. பாமக சாதி கட்சினா விசிகாவும் சாதி கட்சி தான். தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த மாநாட்டை வந்து ஒரு விளம்பரத்துக்காக பண்றாரு அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. அண்ணே, முதல்ல நீங்க உங்க கட்சியோட பேர் என்ன, நீங்க இருக்கிற அமைப்போட பேர் என்னன்றதை நீங்க முதல்ல பாத்துக்கணும். தலைவர் திருமாவளவன் அவர்கள் எந்த இடத்திலையுமே சாதி அரசியல் செய்யக்கூடிய ஆள் கிடையாது. அது உங்களுக்கும் நல்லாவே தெரியும். நீங்க தேர்தல் லாபத்துக்காக, உங்களுடைய அரசியல் லாபத்திற்காக நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்கன்றத நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
இது போன்ற பல்வேறு விமர்சனங்களையும் அவதூறுகளையும் கடந்து வந்த இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஏறத்தாழ முப்பது ஆண்டு காலமாக இந்த மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிற ஒரே தலைவர் என்றால், தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்த தலைவர் என்றால் அது தலைவர் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட தலைவரை நீங்க வந்து ஏதோ போற போக்குல சில விமர்சனம் பண்ணனால அவரோட தரம் குறைஞ்சிட போறதில்ல, அவருடைய மக்கள் பணியை வந்து மக்கள் மறந்துட போறதில்ல. நீங்க உங்களுடைய தேர்தல் அரசியலுக்காக நீங்க என்ன வேணா பேசிக்கலாம், அதை வந்து மக்கள் ஒருபோதும் பொருட்படுத்த மாட்டாங்க. எனவே மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.